என்னென்ன விஷயங்கள் இருக்கோ இது எல்லாமே வந்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு இடத்திலே நீதிமன்றம் இருக்கிறது. ஆக்டிவ் கிறிஸ்டியன் மினிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, சர்வசாதாரணமாக இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் தகவல்களை தன்னுடைய ஒரு பதிவுல வந்து இவர் எல்லாத்தையுமே சொல்றாரு. நீதிமன்ற நடைமுறைகளை எடுத்து சொல்றாரு. இது என்ன விஷயம்னே எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டா இது அடுத்தவர்களை பற்றி அவங்க பண்றாங்க போறாங்க வராங்கன்னா அது சட்டம் பார்த்துக்க போது, அவர்கள் தவறு செய்தால் அவர் மீது புகார் கொடுங்க, அவர்கள் கைது செய்யப்படட்டும், அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படட்டும், எல்லாமே பண்ணட்டும். அவன் சரி கிடையாது நான் தான் உத்தமன், நான் சரி கிடையாது அவன் தான் உத்தமன் சொல்லிட்டு இங்க ஒரு கலகத்தை ஏற்படுத்தி தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி. ஜான் ஜெபராஜ் சிறைக்கு போகணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அவர் போயிட்டாரு. புகார் கொடுத்தவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்குள்ள காவல்துறையும் நீதிமன்றமும் இருக்காங்க. இது நீதிமன்றத்துக்கு போயிட்ட ஒரு விஷயம். அவங்க யாரு என்ன ஏதுன்னு சொல்லி அதை ஆராய்ந்து அலசி பார்க்கக்கூடிய நேரம் இது கிடையாது.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இவர் தான் வந்து வக்கீல் வாய்ஸ்ன்னு ஒரு மீடியா சேனலில் இவங்க பேசிட்டு வராங்க. இவங்க பேரும் சார்லஸ் வெற்றிவேலன். இந்த சார்லஸ் பேர் இருந்தாலும் ஒரு சிக்கலான விஷயமாக தான் போகுது எல்லாமே. வந்து இவர் வந்து நம்ம சார்லஸ்.ஜெ அவரை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. எதனால் இவர் வந்து அந்த விஷயங்களை பேசுகிறாருன்றது தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நம்ம தெளிவாக சொல்லப்படுறோம், நீதிமன்றத்துக்கு போயிட்டாலே நம்ம அதை பற்றி பேசக்கூடாது. முழுக்க முழுக்க எல்லா ஒரு அது தவறாக இருக்கட்டும் நியாயமாக இருக்கட்டும் எல்லாமே நீதிமன்றத்துலேருந்து தான் வெளியே வரும். ஸோ அது கூட வந்து யாரும் அதை பற்றி பேசக்கூடாது. ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குதுன்னா அந்த வழக்கை பற்றி பொதுவானவர்கள் யாரும் பேச முடியாது. அவங்க வக்கீல்கள் பேசலான்றது கூட சந்தேகம்தான். ஆனால் சார்லஸ்.ஜெ அவர் பற்றி நம்ம சார்லஸ் வெற்றிவேலன் சார் என்ன சொல்கிறாருன்னா, ஜான் ஜெபராஜுடைய வழக்கை பற்றி நீங்கள் அவர் ஜெயிலுக்கு போகணுன்னு ஆசைப்படுங்க, போயிட்டார். ஆனால் அந்த எஃப்ஐஆர் காப்பியை பற்றி நீங்கள் பேசுகிறது வந்து ஒரு தவறான காரியம் அப்படின்னு இவர் சொல்கிறார். ஆக்சுவலி என்ன சொல்கிறாருன்னா, தகவல்கள்லாம் வந்து வெளியே சொல்லக்கூடாது. ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, சார்லஸ் ஜேக்கு வந்து யார் தகவல் கொடுக்குறான்றது ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, ஆன்லைனில் நம்ம என்ன பார்க்க முடியும்னா அந்த வழக்கை பற்றிய ஸ்டேட்டஸ், அது என்ன நிலையில் இருக்குன்றது மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர எஃப்ஐஆரோட ஃபுல் இது வந்து அதில் வராது. சரியா? அப்படி இருக்கும்போது இவர் எதை வச்சு சொல்கிறாருன்னு நம்ம யோசிச்சு யோசித்து பார்த்தோம்னா, ஜான் ஜெபராஜ் அவர்கள் கைது செய்து பிறகு இன்னும் ஒருவர் கைது செய்யப்படுவாருன்னு இவர் சொல்லி ஒரு சொல்லி வீடியோ போட்டிருந்தார் நம்ம சார்லஸ்.ஜெ. ஸோ அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா அவருடைய மைத்துனர் யார், ஜான் ஜெபராஜுடைய மைத்துனர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அதுக்கப்புறம் வந்து சார்லஸ்.ஜெ இன்னொரு வீடியோ போகிறாரு. அவர் மட்டும் இல்லை, இன்னொரு நா மொத்தம் நாலு பேர், அதில் வந்து ம மைத்துனர் அரெஸ்ட் பண்ணுற இன்னும் மூணு பேர் இருக்கிறாங்கன்றலாம் சொல்கிறார்.
இது வந்து எஃப்ஐஆரில் இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. எஃப்ஐஆரில் ஜான் ஜெபராஜ் ப்ள ப்ளஸ் அதர்ஸ்ன்னு போட்டிருந்ததாக அவர் வந்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கார். ஒரு அதை பார்த்துட்டு வந்து நம்ம வக்கீல் சார்லஸ் வந்து பேசினாரான்றது நமக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தை பற்றி அந்த வழக்கை பற்றி பேசுவது யாராக இருந்தாலும் தவறு தான். ஆனால் எந்த விதத்தில் இவர் பேசுகிறாரு, அதாவது சார்லஸ் ஜேக்கு எப்படி விஷயங்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, சார்லஸ் ஜேவும் வந்து ஒரு வழக்கறிஞரோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அதில் எல்லா தகவல்களும் வந்து இப்போ அவர் ஒரு கேஸை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் எல்லா வக்கீல்களுக்கும் தெரியல ஓரளவுக்கு. இப்படி வருதுப்பா, இப்படி இந்த இதில் என்ன சொல்கிறது என்கொயரி வருது அப்படின்லாம் தெரியும். ஸோ அதனால் வந்து சார்லஸ் ஜே வந்து இப்போ ஒரு வக்கீல் அவர்கிட்ட வேலை செய்ய, அதாவது சொல்லுவார் பாருங்கள், விஸ்டம் லா சேம்பரில் ஒர்க் பண்ணுறதுனால அவருக்கு சில தகவல்கள் தெரியுது, அதை பற்றி அவர் பேசியிருக்கிறார். ஸோ எனவே இதை வந்து ஒரு கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணுறதை விட இது வந்து நீதிமன்ற காவலுக்கு போய் நீதிமன்றத்துக்கு போன பிறகு இதை பற்றி வழக்கை பற்றி பேசுவதற்கு யாருக்குமே என்ன சொல்கிறது அந்த அளவுக்கு ஒரு விஷயங்கள் வெளியே வந்தால் மட்டுமே பேச முடியும். இந்த வீடியோவில் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேவையில்லாமல் வந்து சார்லஸ் ஜே பேசிகிட்டு இருக்காரு. ஒருவேளை இவர் வந்து வழக்கு பதிவு செய்வாரா அல்லது அது வழக்கை சார்லஸ் ஜே எதிர்கொள்வாரான்றது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஸோ எதுவாக இருந்தாலும் நீதிமன்றம் எடுக்கிற முடிவு தான் நிரந்தரமான முடிவு. அதற்குள்ளாக மற்றவர்கள் என்ன பேசி இது தவறு, இது பொய் வழக்குன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை அவங்க நிரூபிக்கணும். சட்டத்துக்கு முன்பாக போய் இவங்க நிரூபிக்கணும், இது பொய் வழக்கு எப்படின்றது இவங்க நிரூபிக்கணும். சும்மா நானும் வந்து கொடி பிடிக்கிறன்ற மாரி என்ன சொல்கிறது, நானும் போராட்டம் நடத்துகிறேன் அப்படி இப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க யாருக்கு பாதிப்புன்னா ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு தான் பாதிப்பு. அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் சட்டம் இப்போ இருபத்தஞ்சாந்தேதி சொன்னாங்க. இருபத்தஞ்சாந்தேதி கூட பார்த்தீங்கன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பேசியிருக்கிறதா தகவல் சொல்லப்படுது. இன்னும் எக்ஸ்டென்ஷன் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து வழக்கு நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும். அதனால் வந்து சில விஷயங்கள் வந்து அவாய்ட் பண்ணது நல்லதுன்றது நம்ம சொல்லிக்கிறோம். இதே நேரத்தில் வந்து இது வழக்கு தொடர்றதுலாம் அவர் சொன்னார் என்னன்னு தெரியல. பட் அவர் வந்து அப்படி பேசக்கூடாதுன்னு அவர் சொல்கிறாரு. எஃப்ஐஆர் என்பது ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். இதை குறித்து யாரும் பேச முடியாது. ஏன்னா இது காவல் முற்றிலும் காவல்துறையுடைய அவங்களோட க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து இது என்னன்றது நம்ம கா பொறுத்து தான் பார்ப்போம். சார்லஸ்.ஜெ மீது சார்லஸ் வெற்றிவேல் அவர்கள் வழக்கு தொடுவாரா தொடர்வாரா என்பது பார்ப்போம். அதே நேரத்தில் சார்லஸ் ஜேவும் வழக்கை எதிர்கொள்வார் என்பது நம்மளும் பார்ப்போம். ஸோ மேலும் மேலும் இது வந்து ஒரு புதிய கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணாதபடிக்கு நம்ம வ நீதிமன்றத்துடைய தீர்ப்பை காத்திருப்போம்.